கோவையில் ரேடியோ சிட்டியின் புடவை கட்டு நடையை கட்டு விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் கோவையில் புடவை கட்டு நடையை கட்டு என்ற தலைப்பில் ரேடியோ சிட்டியின் விழிப்புணர்வு வாக்கத்தான் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பாரம்பரிய புடவை அணிந்து பங்கேற்றனர். பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் பரப்பும் நோக்கத்துடன் நடைபெற்ற இந்த நடைப்பயணம் ரேஸ்கோர்ஸ் சாலையில் உற்சாகமாக நடந்தேறியது. வாக்கத்தானை கோவை மாநகர காவல் ஆணையர் திரு சரவணன் சுந்தர் அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சமூக அமைப்புகள், மாணவிகள், பல்வேறு துறைகளின் பெண்கள் என பெருமளவு மக்கள் பங்கேற்று பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தினர். பெண்களின் கண்ணியம், மரியாதை, பாதுகாப்பு ஆகியவற்றை சமூகத்தில் வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த வாக்கத்தான் கோவை மக்களின் கவனத்தை ஈர்த்தது.
இப்போ ப்ரெசென்ட்ல வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்லி ஒரு ஸ்கேம் போகுது. நிறைய பேருக்கு நிறைய கால்ஸ் வரும். இந்த மாதிரி சிபிசிஐடி மும்பைல இருந்து பேசுறோம், சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறோம், உங்களோட Aadhaar card, any number, account number, இந்த மாதிரி உங்களோட ப்ரூஃபை வச்சு உங்களை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க போலீஸ்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏதாவது கால்ஸ் வந்துச்சுன்னா ஹவுஸ் அரெஸ்ட் பண்றதுக்கு உங்களை ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதை யாரும் நம்ப வேணாம், யாருக்கும் எதுவும் ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம சின்னதா ஒரு ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா கூட அவங்க கிட்ட சொல்லிட்டு போற மாதிரி வீடியோ கால்ல லைவ்ல இருப்பாங்க. இப்போ வந்து அதுதான் இப்போ பிரசன்ட்ல அந்த ஸ்கேம் தான் போயிட்டு இருக்கு. பிளஸ் ஸ்காலர்ஷிப்பும் ஒரு ஒரு அஹ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட நேமும் அண்ட் ஸ்கூல் அட்ரஸஸ், அவங்க என்ன கிளாஸஸ் படிக்கிறாங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி ஸ்காலர்ஷிப் தர்றோம்னு சொல்லி கியூஆர் கோட் சென்ட் பண்ணி நம்ம பேங்க்ல இருக்கிற மணியை வந்து அவங்க எடுத்துடுறாங்க. பொதுவாகவே கியூஆர் கோடு இருந்ததுன்னா நம்ம ஸ்கேன் பண்ணா நம்ம மணி தான் போகும். ஸோ அது அதுவே சிலருக்கு அவேர்னஸ் இல்லாம இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். லிங்க், ஓடிபி ஷேர் பண்றது முக்கியமா. இப்போ ரொம்ப பிரசன்ட்ல அதிகமா மணி லாஸ் ஆகுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏபிகே ஃபைல். நிறைய பேருக்கு அது இப்ப ஸ்ப்ரெட் அப் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏபிகே ஃபைல்னு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணிடாதீங்க. மேபி தெரியாம டவுன்லோட் ஆயிடுச்சுன்னா இமீடியா மொபைலை வந்து நீங்க ஃபார்மேட்டோ இல்ல ஃபிளாஷோ பண்ணிருங்க.